அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு bedroom, hall, kitchen, bike parking and car பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். ஹால் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். ஒரு சின்ன டைனிங் வந்துடும். Kitchen modular kitchen. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்க. அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வீட்டோட வாடகை பத்தாயிரரூவா மட்டும்தான். ரெண்டு பெட்ரூமோடு வந்துடும் வீடு. வீட்டோட லொக்கேஷன் விருதுநகரில் வரும். சூளக்கரைன்ற ஏரியா. கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. Bore water twenty four hours வந்துடும். அக்குவா போடணும்னா போட்டுக்கலாம். வீடு ஒரு நீட்டான வீடு, சூப்பரான வீடு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை பத்தாயிரரூவா, கீழ் வீடு.